GK astro voice அப்படிங்கிற ஆப்பில் பல திறமையான ஜோதிடர்கள் இருக்காங்க. உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் கொடுத்து உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஃபோன் கால் மூலியமாக எளிய தீர்வை பெற முடியும்.
Download now.
அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியின் ஆசைகள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பிரசன்ன அறிவையும் பெருமையுடன் கிடைக்கட்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இதுக்கு முந்தைய பதிவில் ராகுடைய கோச்சாரத்தை பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் கேதுவுடைய கோச்சாரத்தை பற்றி பார்ப்போம். 18/5/2025 அன்னைக்கு மாலையில் கேது கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வர்றார். அந்த சிம்மத்துக்கு வரும்போது நமக்கு அங்கே என்ன பலன் நடக்க காத்திருக்கு, சிம்மத்துக்கு வரும்போது என்ன பலன் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சிம்மத்தில் எந்த கிரகமே இல்லை அப்படின்னா கேதுவுடைய கோச்சாரம் உங்களுக்கு தீமையை தராது, அது தெளிவு. ராக விட கேதுவுடைய தாக்கம் மிக குறைவான பாதிப்பு தான் இருக்கும், அதனால பயப்பட வேண்டாம். இந்த கேதுவுடைய கோச்சாரம் முக்கியமான 5 விஷயத்தை செஞ்சிருது. முதல் விஷயம், ஒரு கடனை ஏற்படுத்துகிறது. ரெண்டாவது விஷயம், பற்றற்ற தன்மையை ஏற்படுத்து. மூணாவது விஷயம், உறவுகள்கிட்ட விலகி இருக்க வைக்கிறது. நாலாவது விஷயம், கடனை ஏற்படுத்த மட்டும் இல்லை, மன வலியை கொடுத்து வரும். அஞ்சாவது, ஒரு ஞானத்தை கிடைக்க வைக்கிறது. இந்த கடைசியில் இருக்கக்கூடிய இந்த ஞானம்தான் மிகச்சிறந்த ஒரு அனுபவ பாடமாக ஆண்டவனை காட்டுற மாதிரி அமையுது. அப்போ பிறந்த கால கிரகங்கள் சிம்மத்தில் இல்லை அப்படின்னா கோச்சார சூரியன் சிம்மத்துக்கு வரும்போது எந்த விதமான தன்மையை கொடுக்குதுன்னு பார்க்க போகிறோம். பிறந்த காலத்தில் சிம்மத்தில் எந்த கிரகம் இல்லை அப்படின்னா கோச்சார கேது சிம்மத்தில் வரும்போது எந்த விதமான நிகழ்வுகளையும் தராது. ஒரு கிரகம் இருந்ததுன்னா அந்த கிரகத்துக்கு தகுந்த அளவுக்கு கேதுவுடைய கோச்சாரம் ஒரு கடன் நோய் வழக்கு பிரிவினையை கொடுக்காம போறதில்லை. இதுதான் மெயின் கான்செப்ட்.
அப்ப சிம்மத்துல சூரியன் இருக்கு, கோச்சாரத்துல கேது அங்க வந்துட்டான்னா தந்தை வேலை மருத்துவ செலவோ, தந்தையினால் கடனோ, தந்தை சொத்தை அடமானம் போடுறதோ நடக்கும். தந்தை கிட்ட இருந்து அவர் பிரிஞ்சிருக்கிறத கூட குறிக்கலாம். அப்பா அவருக்கு ஏதேனும் ஒரு ஞான உபதேசம் பண்ணி அவர் நல்ல வழிபடுத்த நெறிமுறைப்படுத்தலாம். ஸோ இது ஒரு வழியை கொடுக்குதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பிறந்த கால சந்திரன் சிம்மத்தில் இருக்கிறார், கோச்சார கேது சிம்மத்துக்கு வந்துருச்சு. சந்திரங்கிற உடல், சந்திரங்கிற மனசு கடுமையாக பாதிக்கப்படுற மாதிரி இருக்கு. ஏற்கனவே அவருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட நோய் இருந்தால் இந்த காலத்துல தீராத நோயா பெரிய லெவலில் பாதிக்குது, சர்ஜரி லெவலுக்கு கொண்டுட்டு போயிடுது. எல்லா உறவுகிட்டிருந்து விலகி நின்று பற்றற்றவர் இருப்பது போல இருக்க ஆரம்பிச்சிடறார். அது கூடுதலாக வலியை தர ஆரம்பிச்சிடுவது, அது கூடுதலான வலி. இது மூணாவது. அவருக்கு ஒரு மனசு ஞானத்தை நோக்கி தியானம் தவம் அதை நோக்கி அவர் பயணிக்க ஆரம்பிச்சிடுறார். அப்ப சந்திரன் மீது கேது போறது அவர் நல்லது இல்லை. ஏற்கனவே நோயாளியாக இருந்தார்னா இந்த நோயாளியுடைய தாக்கம் அதிகமாகி குடும்பத்துக்கு மனக்கசப்பையும் செலவையும் வைக்கிறார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். பிறந்த காலத்துல செவ்வாய் சிம்மத்துல இருக்கிற கோச்சாரத்துல கேது அங்க வருது அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள மிகப்பெரிய பிரிவினையை கொடுக்குது. சகோதர சகோதரனுக்குள்ள கசப்பை ஏற்படுத்துது. சகோதரன் சகோதரிக்குள்ள கசப்பை ஏற்படுது. சொத்து தகராறு ஏற்பட வைக்குது. ஆசைப்படக்கூடிய சொத்துனால கோர்ட்டு கேஸு வழக்குன்னு போய் அதிகமாக காயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்களுக்கு மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்ததுன்னா அதுக்கு சர்ஜரி பண்ற அளவுக்கு பெரிய லெவலில் தொந்தரவு கொண்டு வந்து விட்டுருது. இப்போ செவ்வாய் மேலே கேது போகிறது இருக்கிறதுலே மிகப்பெரிய அதிகப்படியான தொந்தரவை தரக்கூடிய கோச்சாரம் அப்படின்னு மறந்துடக்கூடாது. சிம்மத்துல புதன் இருக்கார் அப்படின்னா படித்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தைங்க தடம் மாறுவதற்கு, காதலிக்கிறேன் இல்லை நண்பர்கள் பிரிஞ்சுட்டேன் அப்படிங்கிற மனவலி ஏற்பட்டு அவங்க ஒரு நேரத்தில் ஒரு மனசுக்காக ஒரு மருத்துவம் பார்க்குற மாதிரி வந்துடுறாங்க. படிப்பு தான் உலகம்னு இருக்கவங்க படிக்கிறதுல உடல் நலத்தை கவனிக்க மட்டும் நோயாளி ஆகிறவங்களும் இருக்காங்க. இந்த ரெண்டு டைப் ஆளும் இந்த சமயத்தில் இருக்கு. சகோதரிகளுக்காக சிலர் கல்யாணத்தை பண்ணி வச்சு ஜாதகர் கடனாளி ஆகிறார், ஜாதகி அல்லது கடனாளி ஆகிறார். அப்ப கடைசியா இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு சுப செலவு செய்ய போறதுனால இந்த குடும்பம் கடனுக்கு வர போறதையும் சொல்லுது. சிம்மத்துல குரு இருக்கார். இது மோசமான கோச்சாரம். யாரு பார்த்து காசு கேட்டாலும் காசு கொடுப்பாங்க. கடன் கட கடன்னு ஏறிடும். அந்த கேது நெருங்க நெருங்க கடன் ஏறிக்கிட்டே இருக்கும். அந்த குரு டிகிரியை கேது கடந்தோடனே கடனை பயமுறுத்த ஆரம்பிச்சோம். இந்த சமயத்துல கடனால் அந்த ஜாதகர் மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்க போகிறாருங்கள மாற்று கருத்து இல்லை. இந்த சமயத்துல அவருக்கு குருதசையோ குரு புத்தியோ கேதுதசையோ கேது புத்தியோ இல்லை குருதசையில கேது புத்தி மாதிரி நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த கடனுடைய எல்லை அளவுக்கு அதிகமாக மொத்த குடும்பத்தை கொண்டு கடலை தள்ளிடுது. கூடுதலாக கவனமா இருக்க வேண்டியது பிறந்த கால குரு மீது கோச்சார கேதுடைய பயணம் மிக பொருளாதார தொந்தரவை தரக்கூடிய காலம் அப்படின்னு மறந்துடக்கூடாது.
அடுத்து அதே சிம்மத்துல சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்குவோம். இதுவும் பொருளாதாரத்தை தொந்தரவு கொடுக்குது, ஆனா குரு அளவுக்கு கொடுக்கறது இல்லை. ரெண்டாவது, பெண்களால ஒரு கடனோ, பெண்கள் சம்பந்தப்பட்ட நோயோ, பாலியல் தொந்தரவுகளோ ஏற்படக்கூடிய காலமா இருக்கு. இதனால் அவருக்கு மன உளைச்சல் பெறுகிறார், மன உளைச்சல் அடைகிறார், மனத்துக்கு மருத்துவம் பார்க்க ஆரம்பிச்சுறார். பேராசைப்பட்டு பணத்துக்காக ஏதேனும் ஒரு தொழிலை பண்றாங்க, ஒருத்தர் பணம் கொடுத்தா அந்த பணம் வராதுங்கிற ஸ்டேஜுக்கு போய் கோர்ட்டுக்கு போறாரு, செக் கேஸ் நடக்குது, செக்கு மோசடி நடக்குது. பண விஷயத்துல ரொம்ப பெரிய தொந்தரவு வருதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லாம இருக்கு. அக்கா இருக்காங்க, அத்தை இருக்காங்கன்னா அவங்க சொத்துக்காக கேஸ் போட வருவாங்க. அந்த கேஸுக்காக ரொம்ப மன உளைச்சல் படுற மாதிரி இருக்கும். ஸோ சுக்கிரன் மீது கேது போகிறதும் பொருளாதார தொந்தரவுகளையும் உடல் தொந்தரவுகளையும் அதிகம் தருகிறது. உறவுகளில் அதிகப்படியான கசப்பை கொடுக்குதுன்னு அர்த்தம். பிறந்த காலத்துல சனி சிம்மத்தில் இருக்கார், கோச்சார கேது அங்கே வந்துட்டாரு. இப்பதான் அவருக்கு தொழில பதவி அதிகமாக கொடுத்து நெருக்கடியை கொடுத்துருவாங்க, சம்பளம் ஏற்ற மாட்டாங்க. இல்லை வேற ஊருக்கு மாற்றி உணவு சரியில்லாமல் நோயாளியாக மாறுறதுக்கான காலம் இருக்கு. தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க கடன் வாங்கி தொழிலை விரிவுபடுத்துறேன்னு போய் அது விரிவுபடுத்த முடியாம கடனாளியாகி பெரிய தொந்தரவு பண்ணக்கூடிய காலமாகவும் இருக்கு. இவங்களுக்கு பக்தி திடீர்னு அதிகமாக நிறைய கோயில் வளர்த்து போய் குடும்பத்தை கவனிக்காம பற்றற்று போறதுக்கும் இந்த கோச்சாரம் முக்கியமான காலமா இருக்கு. அப்ப சனி மீது கேது ஒன்பது வருமானத்துல கவனம் செலுத்துங்க, குடும்பத்துல கவனம் செலுத்துங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். பிறந்த காலத்துல ragukethu ரெண்டுமே ஏதேனும் ஒன்று சிம்மத்தில் இருக்கு அப்படின்னு வச்சுக்குவோம். இந்த கேது வரும்போது அவங்க சலனப்பட ஆரம்பிச்சாங்க. அதுல முதல்ல பிறந்த கால ராகு சிம்மத்தில் இருக்குது, கோச்சார கேது அங்க வந்தோடனே அவர் அப்பதான் நிறைய சம்பாதிக்கணும், நிறைய பணம்னு சக்திக்கு மீறி ஆசைப்பட்டு சிக்கிக்கிறார். பிறந்த கால கேது அங்க இருக்கு அப்படின்னா அவருடைய பழைய உரிமைகளை கேட்க போறேங்கிற பேர்ல உறவுகள்ட்டெல்லாம் தனிமை அடைஞ்சிடுறார். ஸோ இந்த சமயத்துல என்ன இருக்கோ அதை அப்படியே நகர்த்திட்டு போறது நல்லது. இந்த பிறந்த காலத்துல கூடிய சந்திரன், சனி, குரு இந்த 3 கிரகங்கள் கூட செவ்வாய், அந்த 4 கிரகங்கள் இதே 2 கிரகம் சிம்மத்துல இருந்துச்சுன்னா மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்குது. இதுல கூடுதலா ஒரு குறிப்பு என்னன்னா, சிம்மத்துல எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தை கேது தொடக்கூடிய காலத்துல அந்த கிரகத்தின் தச புத்தி அந்த ஏதேனும் ஒன்று நடந்ததுன்னா வலி 5 மடங்குல இருந்து 50 மடங்கு அதிகமா இருக்கு. கோச்சார கேது சந்திக்கக்கூடிய கிரகம் தசாபுத்தி அந்தர்நாதர்களா இல்லைன்னா அந்த வலி ஜாதோடைய கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா போதுமான ஒன்று. இந்த கேது தான சொத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அதனால எந்த கிரகத்தின் மேல போதோ அந்த கார உறவுதுன்னா தான சொத்து இருந்ததுன்னா அதோட டாக்குமெண்ட்லாம் பக்காவாக செக் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை அந்த சமயத்தில் அந்த உறவு தானம் தரேங்கிற பேர்ல சுமையை கொடுக்கறதுக்கான காலமா இருக்கும் அப்படிங்கிறது கூடுதல் தகவலாக வச்சுக்கணும். கோச்சார கேதுக்குரிய பரிகாரமாக மூன்று தெய்வத்தை நெருக்கமாக கும்பிடலாம். ஒன்று, மனித முகம் இல்லாத தெய்வங்களோட வழிபாடு சால சிறந்தது. அதில் விநாயகர், ஆஞ்சநேயர், கருடாழ்வார், அப்படி வராகி, மனித முகம் இல்லாத தெய்வங்களை ஆத்மாத்மா கும்பிடும்போது இந்த கேதுவுடைய தாக்கம் வீரியம் குறையும். தியானம் ஏற்கனவே கற்று ஒரு நல்ல பயிற்சி நிலைமை இருக்கக்கூடியவங்க தியானத்தை மேலும் அதிகப்படுத்தலாம். எனக்கு நிறைய புத்தகம் படிக்கிற பழக்கம் இருக்கு அப்படிங்கிற சுந்தரகாண்ட பகுதியில் ஒரு பகுதியை படிச்சுட்டு வந்து இந்த கேதுவுடைய தாக்கத்திலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள முடியும். மந்திர பாராயணம் பண்றவங்க, ஜெபம் பண்றவங்க கூடுதலாக அந்த ஜெபத்தை அதிகப்படுத்தலாம். எனக்கு மந்திரத்தை சொல்றதுக்கு முடியல அப்படிங்கிறவங்க நல்ல விதமான மந்திரங்களை நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணி தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கலாம். இது கேதுவுடைய தாக்கத்திலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்வதற்கு சரியான வகுப்புகளாக, சரியான ஒரு வழிமுறையாக இருக்கும் அப்படின்னு நான் உறுதியாக சொல்ல முடியும். நம்ம ஜிகஸ்ட்ரோல என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, அனைவருக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படிங்கிற ஜோதிடத்துடைய எளிமையான விதிகளை கூர்மைப்படுத்தி எளிமைப்படுத்தி பாடத்திட்டங்களை வச்சு பாடங்கள் தொடர்ந்து நடத்திக்கிட்டே வரோம். ஜோதிடத்தை படிப்பதற்கு முன், படித்ததற்கு பின் அப்படின்னு ஒரு நிறைய மாற்றத்தை கொடுக்குற மாதிரி நம்ம சிலபஸ் தயாராக இருக்கும். ஜோதிடம் படிக்கணும்னு விரும்புகிறவங்க மே மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலையில் ஜோதிட அடிப்படை பாடத்திட்டம் வகுப்புகள் நடக்க காத்திருக்குது. படிக்கணும்னு விருப்பம் கீழே இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு பதிவு செய்துக்குங்க. ஜோதிடம் ஒரு அற்புதமான வழிகாட்டி, தொடர்ந்து அதை பின்பற்றலாம் அப்படிங்கிறது என்னோட ஆணித்தரமான வாதம். அது இல்லாமல் மே மாதம் 2ஆம் தேதி காலையில் குழந்தைகளுக்கான ஜோதிட பயிற்சி வகுப்பு, ஜோதிட ஒரு எளிமை அப்படிங்கிற ஒரு முறையில் நடத்த இருக்கிறோம். பால ஜோதிடம் அப்படிங்கிற தலைப்பில் குழந்தைகளுக்கான பாடத்திட்டங்கள் தயாராக இருக்குது. படிக்க விருப்பம் இருக்கவங்க முன்பதிவு செய்து கொள்வோம். மே 2ஆம் தேதியிலிருந்து காலை நேரத்தில் அது தொடர்ந்து நடக்கும். 16 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் படிப்பதற்கு சால சிறந்தது. மீண்டும் தொடர்ந்து எல்லாருக்கும் ஜோதிடம் போகணும், எங்கள் சேவை தொடரும். அனைவருக்கும் மாதா பிதா குரு ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி ஆசைகள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள், வாழ்த்துக்கள்.